படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
ரெண்டு கால்களும் ஒரு கையும் இல்லாத நிலையில கஷ்டப்பட்டு படிச்சிட்டு இருக்கிற இவர் தான் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சூரஜ் திவாரி. சூரஜ் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர். 2017ல ஒரு நாள் சூரஜ் காலேஜ் முடிச்சுட்டு லோக்கல் ட்ரெயின்ல வீடு திரும்பிட்டு இருக்கும் போது எதிர்பாராம ஏற்பட்ட விபத்துல அவரோட ரெண்டு காலையும் வலது கையையும் இழந்துடுறாரு. இனி உன்னால மத்தவங்கள மாதிரி நார்மல் லைஃப் வாழ முடியாது, நீ இன்னொருத்தர் கிட்ட கையேந்தி தான் வாழணும்னு அவரை சுத்தி இருந்தவங்க எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு மனம் தளராத சூரஜ் 4 வருட கடுமையான பயிற்சிக்கு அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாரு. எக்ஸாம் எழுதுறதுக்கு தன்னோட வலது கை கூட இல்லாத நிலைமையில ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆகுறாரு. மனம் தளராத சூரஜ் ரெண்டாவது முறை எக்ஸாம் எழுதுறாரு. இந்த முறை 917வது ரேங்க் எடுத்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்றாரு. இப்போ சூரஜ் இந்தியன் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு கால்கள் இல்லைனாலும் படிப்பு தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாத்தி காட்டுங்கிறத நிரூபிச்சு காட்டிய சூரஜ் திவாரியோட இந்த விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
பாதி வழியில் பறவை பறக்க மறக்காதே.